அத்தியாயம் 23. அத்தியாயம் 23. புதிய உருப்படிகள். சிஸ்டம் கடை திற. சன்னி அறிவித்தார். புதிய பொருட்களை ஆராயும் வாய்ப்பில் உணர்ந்த உற்சாகத்தின் எழுச்சியை அடக்க முடியவில்லை. கடவுள் அரட்டையில் நடந்த விவாதங்களிலிருந்து ஒவ்வொரு கடவுளுக்கும் இரண்டு குறிப்பிட்ட பொருட்கள் உலகளவில் கிடைக்கின்றன என்பதை அவர் அறிந்திருந்தார். எவ்வாறாயினும் மீதமுள்ள இரண்டு உருப்படிகள் ஒவ்வொரு கடவுளின் உலக வகை மற்றும் அதன் குறிப்பிட்ட தேவைகளுக்கு ஏற்ப தனித்துவமாக அமைக்கப்பட்டன. இது அமைப்பால் தீர்மானிக்கப்பட்டது. இதனால் சன்னி தனது கடையில் மொத்தம் 4 புதிய பொருட்களை எதிர்பார்த்தார். ஷாப் இன்டர்ஃபேஸ் செயல்பட்டதும் அதன் கவர்ச்சிகரமான புதிய சலுகைகளை காண்பிக்கும் போது சன்னி பட்டியலை மதிப்பாய்வு செய்தார். திறமை மதிப்பிடும் பந்து பி கிரேடு. இந்த பந்தை தொடும் நபரின் பெயர், தரம் மற்றும் திறமையின் விளக்கத்தை காட்டும் பந்து. விலை 1000 நம்பிக்கை புள்ளிகள். ரேண்டம் பஃப் கிரேடட் செய்யப்படாதது. வாங்கும் போது ஒரு லைஃப் ஃபார்ம் 5 தெய்வீக நாட்களுக்கு சீரற்ற பஃப் பெறும். விலை 5000 நம்பிக்கை புள்ளிகள். தெய்வீக கரு தரப்படுத்தப்படாத ஒரு உயிரினத்தின் கரு. ஒரு கடவுள் நம்பிக்கை புள்ளிகளை பயன்படுத்தி இந்த கருவின் வடிவத்தையும் திறனையும் தேர்வு செய்யலாம். அது எப்போதும் கடவுளுக்கு உண்மையாக இருக்கும், அவருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும். விலை 30,000 நம்பிக்கை புள்ளிகள். கடவுளின் கண் SSS grade. வாங்கும் போது கடவுள் தனது உலகத்தின் கடந்த காலத்தை பார்க்கும் திறனை கொடுக்கிறார். எந்தவொரு வாழ்க்கை வடிவத்திலிருந்தும் பொய்களை கண்டறியவும், ஒரு வாழ்க்கை வடிவத்தின் விதியின் இழைகளை பார்க்கவும் மற்றும் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கை வடிவத்திற்கான உகந்த பாதையை கண்டறியவும். விலை 1,00,000 நம்பிக்கை புள்ளிகள். எதிர்பார்த்தது போலவே திறமையை மதிப்பிடும் பந்து மற்றும் ரேண்டம் பஃப் இங்கே உள்ளனர். சன்னி தனக்குள் முணுமுணுத்துக் கொண்டார். உலகளவில் கிடைக்கும் இரண்டு பொருட்களையும் அடையாளம் கண்டுகொண்டார். எவ்வாறாயினும் அவரது முக்கிய கவனம் உடனடியாக மற்ற இரண்டு பொருட்களை நோக்கி ஈர்க்கப்பட்டது, தெய்வீக கரு மற்றும் கடவுளின் கண். அவை குறிப்பாக அவரது உலகின் தேவைகள் மற்றும் தற்போதைய வளர்ச்சியின் நிலைக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளன. அவை அவருக்கு மிகவும் தேவை என்று அமைப்பு தெளிவாக குறிப்பிட்டது. சன்னி நீண்ட நேரம் யோசிக்கவில்லை. தற்போது நிரம்பி வழியும் நம்பிக்கை இருப்புகளால் அவர் விரைவாகவும் தீர்க்கமாகவும் அனைத்து பொருட்களையும் ஒரு கண்கூட பார்க்காமல் வாங்கினார். அவர் சந்தேகத்திற்கு இடமின்றி இந்த நேரத்தில் அவரது பிரபஞ்சத்தில் மிகவும் பணக்கார மற்றும் செல்வந்த கடவுள்களில் ஒருவராக இருந்தார். இன்னும் பல கடவுள்கள் இன்னும் உன்னிப்பாக நம்பிக்கை புள்ளிகளை சேகரித்து ஒன்று அல்லது இரண்டு விரும்பப்படும் பொருட்களை வாங்கலாமா என்ற வேதனையில் சன்னி ஏற்கனவே தனது கடையில் அனைத்து புதிய சேர்த்தல்களையும் வாங்குவதற்கும் பயன்படுத்துவதற்கும் நகர்ந்தார். அவர் வாங்கியதை உறுதி செய்தபோது இரண்டு தனித்துவமான சிஸ்டம் அறிவிப்புகள் அவரது தெய்வீக விழிப்புணர்வில் ஒரே நேரத்தில் ஒலித்தன. புதுமை பெற்றமைக்கு வாழ்த்துக்கள் காஸ்மோஸ். புதுமை ஏ கிரேடு. கடவுளின் கண்ணை பெற்றதற்கு காஸ்மோஸ் கடவுள் வாழ்த்துகள். கடவுளின் கண் காஸ்மோசுடன் இணைகிறது.
சன்னி தனது கண்களில் ஒரு உணர்வை உணர்ந்தார், வலி அல்ல, ஆனால் கடுமையான வெப்பம். முழு ஒருங்கிணைப்பு செயல்முறையும் வியக்கத்தக்க வகையில் மென்மையாக இருந்தது, தெய்வீக சாரத்தின் தடையற்ற இணைப்பு. அவர் தனது புலனுணர்வு வியத்தகு முறையில் கூர்மைப்படுத்தப்படுவதை உணர்ந்தார். அவரது புலன்கள் விரிவடைகின்றன. அவரது கண்கள் வெளியில் பார்ப்பவர்களுக்கு இன்னும் சாதாரணமாக தோன்றினாலும் இப்போது ஒரு புதிய சக்தி வாய்ந்த தெய்வீக சக்தியுடன் மின்னியது. இணைத்தல் முடிந்தது. ஒரு அமைதியான நடத்தையுடன் வெரிடியாவின் கடந்த காலத்தை பார்ப்பதில் தனது நோக்கத்தை ஒருமுகப்படுத்தி சன்னி சீரற்ற வாழ்க்கை வடிவத்தை நோக்கி தனது மேம்பட்ட பார்வையை செலுத்தினார். அந்த வாழ்க்கை வடிவத்தின் முழு வாழ்க்கையும் பிறப்பு முதல் அதன் தற்போதைய தருணம் வரை வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் திரைப்படம் போல சன்னியின் கண்களுக்கு முன்னால் பளிச்சிட்டது. சில நொடிகளில் சன்னி தனது நெருங்கிய தோழர்களைக் காட்டிலும் வாழ்க்கை வடிவத்தின் எண்ணங்கள், அனுபவங்கள் மற்றும் மறைக்கப்பட்ட உந்துதல்கள் பற்றிய நெருக்கமான அறிவை பெற்றார். ஓ, அதனால் அது நம்பிக்கையை பயன்படுத்துகிறது என்று சன்னி குறிப்பிட்டார். அவரது பரந்த நம்பிக்கை இருப்புகளில் அரிதாகவே உணரக்கூடிய குறைவை உணர்ந்தார். செலவை சரிபார்த்தார். 10 நம்பிக்கை புள்ளிகள் மட்டும்தானா? இந்த மகத்தான சக்தி வாய்ந்த திறனின் விலை நம்ப முடியாத அளவிற்கு மலிவானது என்று சன்னி கண்டறிந்தார். இது போன்ற ஆழமான நுண்ணறிவுக்கான உண்மையிலேயே மிக குறைவான செலவாகும். சன்னி தனது புதிய கடவுளின் கண் பற்றிய கூடுதல் பரிசோதனைகளை பின்னர் ஒத்திவைக்க முடிவு செய்தார். அவர் பெற்ற புதிய பஃப் மீது உடனடியாக கவனம் செலுத்தினார். அவர் பஃப் பற்றிய விவரங்களை கொண்டு வந்தார். பஃப் பெயர் புதுமை. கிரேடு ஏ. விளக்கம்: உங்கள் உலகில் உள்ள வாழ்க்கை வடிவங்கள் மூலம் புதிதாக ஒன்றை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் கணிசமாக அதிகரிக்கும். மீதமுள்ள நேரம் 5 தெய்வீக நாட்கள். இதுதான் எனக்கு மிகவும் தேவைப்பட்டது என்று சன்னி உரக்கச் சொன்னார். ஒரு புதிய நோக்க உணர்வு அவரை தூண்டியது. அவர் நேரடியாக தலையிட முடியும், எண்ணற்ற மேம்பட்ட ஆயுதங்களை வெளிப்படுத்துவது, சிக்கலான நுட்பங்களை கற்பித்தல் அல்லது தனது மக்களுக்கு முழுமையாக உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பங்களை வழங்குவது போன்றவற்றில் அவர் வேண்டுமென்றே அவ்வாறு செய்வதை தவிர்த்தார். அவரது தத்துவம் உண்மையான பரிணாமத்தை வளர்ப்பதாக இருந்தது. அவர் தனது வாழ்க்கை வடிவங்கள் தாங்களாகவே விஷயங்களை புதுமைப்படுத்தவும், அவற்றின் சொந்த தீர்வுகளை உருவாக்கவும், தங்கள் சொந்த பாதைகளை முன்னோக்கி அமைக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்பினார். அவர் முன்பு அடிப்படை ஆயுதங்கள் மற்றும் மந்திர நுட்பங்களை பரிசீலித்தபோது அவர் அவர்களுக்கு ஒரு பரந்த வழியை வகுத்தார். அந்த அடிப்படை கருத்துக்களில் தேர்ச்சி பெற்று ஒரு தளத்தை நிறுவுவதில் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதே அவரது எண்ணமாக இருந்தது. ஆனால் இப்போது இந்த ஏ கிரேடு இன்னோவேஷன் பஃப் மூலம் வெரிடியா முழுவதும் புத்தி கூர்மையின் வேகம் நிச்சயமாக வேகமாக அதிகரிக்கும். அவரது மக்கள் இப்போது தங்கள் தனித்துவமான தேவைகள் மற்றும் சண்டை பாணிகளுக்கு மிகவும் பொருத்தமான ஆயுதங்களை உருவாக்க தீவிரமாக வேலை செய்ய முடியும். அவர்கள் பரிசோதனையின் மூலம் புதிய நுட்பங்களை கண்டறிய முடியும். அவர்களின் புரிதலின் எல்லைகளை தள்ளி தனிநபர்கள் தங்கள் தொழில்முறை தரங்களை உண்மையிலேயே அதிகரிக்க மற்றும் அவர்களின் முழு திறனை அடைய அனுமதிக்கிறது.
தற்போது எல்வன் மற்றும் மனித இனங்கள் இரண்டிலும் பாதிரியார்கள் அல்லது ஷாமன்கள் எனப்படும் தனிநபர்களின் ஒரு வர்க்கம் இருந்தது. இந்த நபர்கள் காஸ்மோசுக்கு மாதாந்திர பிரசாதங்களை நடத்துவதற்கு பொறுப்பானவர்கள் மற்றும் தெய்வீகத்துடன் அவர்களின் நேரடி தொடர்பு காரணமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்லது நியமிக்கப்பட்ட தலைவர்களுக்கு அடுத்தபடியாக அந்தந்த இனங்களுக்குள் மிக உயர்ந்த பதவிகளை வகித்தனர். மனித இனத்தின் ஷாமன் ரூம் தனது பழங்குடி குடிசையில் அமைதியாக உறங்கிக் கொண்டிருப்பது போல் தெய்வீக அருளாலும் உயர்ந்த மனிதனின் அமானுஷ்ய குணத்தாலும் நிறைந்த ஒரு இனிமையான குரல் நேரடியாக அவரது மனதில் எதிரொலித்தது. அடுத்த 135 ஆண்டுகளுக்கு உங்கள் உலகம் வெரிடியாவிற்கு வரம்பற்ற புதுமைகளை கொண்டுவரட்டும். அதே குரல் அதே தெய்வீக ஆணையை சுமந்து எல்வன் ஷாமனின் தூங்கும் மனதில் ஒரே நேரத்தில் ஒலித்தது. அடுத்த நாளே எல்வன் மற்றும் மனித தலைநகரங்களில் உயர்மட்ட தலைவர்களின் அவசர அமர்வுகள் கூட்டப்பட்டன. அங்கு புனிதமான முகங்களுடனும் அமைதியான தொனிகளுடனும் அந்தந்த ஷாமன்கள் பெற்ற ஆழ்ந்த தெய்வீக ஆணையை பற்றி விவாதித்தனர். இந்த ஆணையின் முடிவு வருவதற்கு நீண்ட காலம் இல்லை. உண்மையில் அந்த நாளில்தான் பல குடியேற்றங்களில் மக்களிடையே பல தனிநபர்கள் இந்த புதிய உத்வேகத்தின் தீப்பொறியில் மூழ்கி எண்ணற்ற வழிகளில் மனிதர்களுக்கு ஆழமாக உதவிய பல்வேறு நடைமுறை கருவிகள் மற்றும் கருத்துக்களை புதுமைப்படுத்தினர். மிகவும் திறமையான அச்சுகள், கட்டுப்படுத்தப்பட்ட தீ பயன்பாட்டிற்கான முறைகள் மற்றும் அதிக நீடித்த தோல் ஆடைகளை வடிவமைப்பதற்கான நுட்பங்கள் போன்ற எளிமையான மற்றும் புரட்சிகரமான கருவிகள் தோன்றத் தொடங்கின. தெய்வீக ஆசீர்வாதத்தின் இந்த உடனடி மற்றும் உறுதியான வெளிப்பாடு சன்னி அவர்களின் கடவுள் காஸ்மோஸ் மீது அவர்களின் நம்பிக்கையை இன்னும் வலுப்படுத்த உதவியது. அவர்களின் கருணையுள்ள வழிகாட்டும் தெய்வமாக அவரது இடத்தை உறுதிப்படுத்தியது. அன்பார்ந்த வாசகர்களே, இது உங்கள் ஆசிரியர். நாங்கள் ஒன்றாகச் சேர்ந்த பயணத்தின் விரைவான புதுப்பிப்பை அணுகுகிறோம். எனது கல்லூரி செமஸ்டர் இந்த வாரம் தொடங்க. அத்தியாயம் 24. அத்தியாயம் 24. முன்னேற்றங்களின் மண்டலம். இன்னோவேஷன் பஃப் ஆன் வெரிடியாவின் சிறந்த பயன்பாட்டை சரிபார்த்த பிறகு அவரது உலகின் முன்னேற்றத்தில் உள்ள உறுதியான மாற்றங்களை கவனித்த சன்னி, சிஸ்டம் கடையிலிருந்து தான் வாங்கிய மற்ற சமமான புதிரான பொருட்களில் தனது கவனத்தை திருப்ப வேண்டிய நேரம் இது என்று முடிவு செய்தார். அவரது தெய்வீக உணர்வு மாறியது. அவருடைய தெய்வீகமான கடவுள் விண்வெளியில் புதிதாக பொருள் கொள்ளப்பட்ட கருவிகளில் கவனம் செலுத்தியது. முதலில் அவர் திறமை மதிப்பிடும் பந்தை வெளியே எடுத்தார். சன்னியின் கையில் ஒளிரும் நீல நிறத்தில் ஒரு கோள கோளம் மின்னியது. அவர் அதை வைத்திருக்கும் போது வார்த்தைகள் அதன் வழுவழுப்பான மேற்பரப்பில் தோன்றி ஒளியைப் போல வட்டமிடுகின்றன. பெயர், திறமை தரம், விளக்கம். இந்த பந்து உடைந்துவிட்டதா? நான் அதை கால்பந்துக்கு பயன்படுத்த வேண்டுமா? சன்னி கேலி செய்தார். ஒரு வறண்ட புன்னகை அவரது உதடுகளை தொட்டது. அவர் தனது கடவுள் வெளியின் பரந்த வெறுமையில் சிந்தனையை தூக்கி எறிந்தார். ஆனால் கணிக்கத்தக்க வகையில் அவரது வறண்ட நகைச்சுவையை பகிர்ந்து கொள்ள யாரும் இல்லை.
ஒரு சிறு பெருமூச்சு அவரை விட்டு வெளியேறியது. அவரது தெய்வீக தனிமையில் சிறிது நேரம் தனிமை. தோல்விக்கான காரணத்தை அவர் விரைவாக கண்டறிந்தார். இந்த இப் கிரேடு திறமையை மதிப்பிடும் பந்துக்கு ஒரு அடிப்படை வரம்பு இருந்தது. ஒருவேளை அது ஒரு கடவுளின் மகத்தான ஆழ்நிலை திறமையை மதிப்பிட முடியாது. அல்லது மிகவும் நம்பத்தகுந்த வகையில் அவரது சொந்த திறன் அதிர்வு போன்ற ஒரு SSS grade திறமை போன்ற விதிவிலக்கான சக்தி வாய்ந்த எதையும் அளவிடும் திறன் அதற்கு இல்லை. சன்னி இந்த சிறிய சிரமத்தை பற்றி சிந்திக்கவில்லை. அவரை தனிப்பட்ட முறையில் மதிப்பிட பந்தின் இயலாமை வெரிடியாவிற்கு அதன் பெரும் பயனை குறைக்கவில்லை. விரைவான மனக்கட்டளையுடன் அவர் திறமை மதிப்பிடும் பந்தின் மேலும் 20 துண்டுகளை நேரடியாக வெளிப்படுத்தினார். அவற்றின் விலை அவரது தற்போதைய மிகுதியில் காணப்படாவிட்டாலும் வெகுஜன உற்பத்திக்கு போதுமான அளவு குறைவாக இருந்தது. அவரது நோக்கம் தெளிவாக இருந்தது. வெரிடியாவின் மனிதர்கள் மற்றும் குட்டிச்சாத்தான்களுக்கு அவர் இந்த விலைமதிப்பற்ற கருவிகளை வழங்குவார். இது அவர்களின் உள்ளார்ந்த திறமைகளை முன்கூட்டியே அறிந்து கொள்ள அவர்களுக்கு அதிகாரமளிக்கும், பயனற்ற துறைகளில் பாடுபடும் தங்கள் வாழ்வின் பொன்னான ஆண்டுகளை வீணடிப்பதை தடுக்கும். கற்பனை செய்து பாருங்கள், அவர் நினைத்தார், ஒரு சக்தி வாய்ந்த உடலை வலுப்படுத்தும் திறமையுடன் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வடிவம் வீணாக மந்திரத்தின் நுணுக்கங்களில் தேர்ச்சி பெற முயற்சிக்கிறது. அது முழுக்க முழுக்க தகுதியில்லாத ஒரு முயற்சியாக இருக்கும், வாழ்நாளின் சோகமான விரயம். எனவே திறமையை மதிப்பிடும் பந்தின் முக்கியத்துவம் உடனடியானது. இது திறமையான சமூக மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான ஊக்கியாக இருந்தது. அத்தகைய கருவி தவிர்க்க முடியாமல் வெரிடியாவிற்குள் திறமை அடிப்படையிலான படிநிலையை உருவாக்கி இயற்கையாகவே உயர்ந்த திறன்களுடன் பிறந்தவர்களை உயர்த்தும் என்று சன்னி ஒரு நடைமுறை சம்மதத்துடன் ஒப்புக்கொண்டார். ஆயினும் கூட அவர் இந்த இயற்கை அடுக்கை தடுக்கப் போவதில்லை. அவரது சொந்த தெய்வீக நோக்கத்திற்காக அவரது சொந்த SSS grade திறமை பலனளிக்க அவர் அவர்களின் உள்ளார்ந்த திறமைகளை மிக உயர்ந்த மட்டங்களுக்கு வளர்த்து செம்மைப்படுத்த அவரது வாழ்க்கை வடிவங்கள் தேவைப்பட்டன. இறுதியில் அவர்களின் முழுமையான திறன்களை நகலெடுக்க அவருக்கு உதவியது. அவரது வழக்கப்படி இந்த நுண்ணறிவுமிக்க கலைப்பொருட்களை வழங்க இரு இனங்களின் ஷாமன்கள் வழங்கும் அடுத்த திட்டமிடப்பட்ட பிரசாதத்திற்காக காத்திருப்பதாக சன்னி முடிவு செய்தார். அவர் மனதளவில் கடவுளின் கண்ணின் விரிவான ஆய்வை ஒரு பிற்கால அதிக கவனம் செலுத்தும் அமர்வுக்கு ஒதுக்கி வைத்தார். அதன் ஆழமான சக்தியை உணர்ந்து அவரது பிரிக்கப்படாத கவனம் தேவைப்பட்டது. அவர் ஆராய நினைத்த அடுத்த உருப்படி தெய்வீக கரு. இந்த முன்னோடியில்லாத தெய்வீக படைப்பில் அவர் உட்புகுத்தும் உகந்த வடிவம் மற்றும் அத்தியாவசிய திறன்களை அவர் ஆழமாக சிந்திக்கத் தொடங்கினார். நான் இதை நேரடியாக வெளிப்படுத்த முடியுமா? சன்னி யோசித்தார். தெய்வீக கருவின் துடிக்கும் உருவமற்ற வெகுஜனத்தின் மீது அவரது தீவிர பார்வை நிலைநிறுத்தப்பட்டது. அவருடைய வெளிப்பாடுகளின் கடவுள் என்ற தலைப்பின் ஆழமான தாக்கங்களை, குறிப்பாக படைப்பின் விலையை பற்றிய தெளிவான புரிதலை அவர் இப்போது பெற்றுள்ளார். ஒரு பொருளின் உள்ளார்ந்த ஆற்றல் மற்றும் சிக்கலான தன்மை அல்லது உள்ளடக்கம் அதன் இருப்பை வெளிப்படுத்துவதற்கு அதிக நம்பிக்கை புள்ளிகள் தேவைப்படுகின்றன. அவரது நுட்பமான தெய்வீக அவதானிப்புகளிலிருந்து ஒரு தெய்வீக கருவை அதன் மிக அடிப்படையான உருவாக்கப்படாத நிலைக்கு வெளிப்படுத்த சுமார் 5000 நம்பிக்கை புள்ளிகள் மட்டுமே தேவைப்படும் என்று தோன்றியது.
இந்த வளரும் வாழ்க்கை வடிவங்களை நம்புவதற்கு பதிலாக தெய்வீக கருக்களின் முழு படையையும் என்னால் உருவாக்க முடியும். சன்னியின் மனம் துடித்தது. ஒரு அசைக்க முடியாத விசுவாசமான, தனிப்பயனாக்கப்பட்ட படையணியின் அதிர்ச்சியூட்டும் வாய்ப்பால் சுருக்கமாக ஈர்க்கப்பட்டது. இருப்பினும் அவர் அந்த கருத்தை உடனடியாக நிராகரித்தார். தெய்வீக கருவானது புத்திசாலித்தனமாகவும் முழுமையான விசுவாசத்திற்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்டதாகவும் இருந்தபோதிலும், அது உண்மையில் கரிம அர்த்தத்தில் ஒரு வாழ்க்கை வடிவம் அல்ல, குறைந்தபட்சம் அவர் அதை புரிந்து கொண்ட விதத்தில் இல்லை. ஏதோ ஒரு செயற்கை நுண்ணறிவு என்று சன்னி வகைப்படுத்தினார். அவர் நிச்சயமற்றவராக இருந்தார், மேலும் அவர் உண்மையில் இந்த செயற்கையாக உருவாக்கப்பட்ட கருக்களிலிருந்து நம்பிக்கை புள்ளிகளை பெற முடியும் என்ற நம்பிக்கையை வைத்திருந்தார். இது அவரது பெரிய உத்தியின் முக்கிய காரணியாகும். சன்னி தனது முதல் தெய்வீக கருவிற்காக எண்ணற்ற வடிவமைப்புகளை மகிழ்வித்தார். அவர் ஒரு சக்திவாய்ந்த மனித சாம்பியன், ஒரு அழகான எல்வன் முனிவர், ஒரு உறுதியான குள்ளமான போர்வீரன், ஒரு பயமுறுத்தும் ஓநாய், ஒரு பண்டைய காட்டேரி அல்லது வெரிடியாவின் ஆன்மீக ஆற்றலை நங்கூரமிடக்கூடிய ஒரு புதிய உலக மரத்தை உருவாக்க நினைத்தார். ஆனால் இறுதியில் அவர் இந்த நடைமுறை பயனுள்ள தேர்வுகள் அனைத்தையும் நிராகரித்தார். அவரது இதயம் அவரது நீல கிரகத்தின் அற்புதமான கதையில் இன்னும் வேரூன்றி உண்மையிலேயே பிரம்மாண்டமான, உண்மையிலேயே சின்னமான ஒன்றுக்காக ஏங்கியது. அவர் இறுதி புராண உயிரினத்தில் குடியேறினார். ஒரு டிராகன், சன்னி உரக்க அறிவித்தார். அவரது முகத்தில் பரந்த, உற்சாகமான புன்னகை பரவியது. அவர் ஏற்கனவே ஒரு பிரம்மாண்டமான மற்றும் வலிமைமிக்க டிராகன், ஒருநாள் சவாரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மிருகம், அவரது உலகம் முழுவதும் உயரும் என்று தெளிவாக கற்பனை செய்து கொண்டிருந்தார். ஆரா விவசாயம் க்கு அதன் பிரமிக்க வைக்கும் ஒளியை பயன்படுத்துவதையும் அவர் கருதினார். அதன் சுத்த இருப்பு மற்றும் அது ஊக்குவிக்கும் பயபக்தியின் மூலம் மகத்தான நம்பிக்கை புள்ளிகளை செயலற்ற முறையில் உருவாக்கினார். அவர் அதன் உடல் வடிவத்தை உன்னிப்பாக தேர்ந்தெடுத்தார், ஒரு உன்னதமான கருப்பு மேற்கத்திய டிராகன். இது ஒரு வலிமையான தசைநார் உடலமைப்பை கொண்டிருக்கும். இது கருணை மற்றும் சக்தியால் சுருண்ட நீண்ட பாம்பு கழுத்தால் வகைப்படுத்தப்படும். இது ஒரு பெரிய பீப்பாய் மார்பு கொண்ட உடற்பகுதிக்கு வழிவகுக்கும். இது மிகப்பெரிய வலிமையை குறிக்கிறது. அதன் சக்தி வாய்ந்த மூட்டுகள் ரேசர் கூர்மையான தண்டுகளில் முடிவடையும், பிளவுபடுவதற்கும் பிடிப்பதற்கும் ஏற்றது. மேலும் அதன் வால் நீண்டதாகவும் சாட்டையைப் போலவும் அழிவுகரமான நசுக்கும் அடிகளை வழங்கக்கூடியதாக இருக்கும். இது இரண்டு பரந்த வௌவால் போன்ற இறக்கைகளுடன் கூடியதாக இருக்கும், சூரியனை அழிக்கும் அளவுக்கு பரந்து விரிந்திருக்கும். அதன் முழு உடலும் தடிமனான ஒன்றுடன் ஒன்று மின்னும் அப்சிடியன் செதில்களால் மூடப்பட்டிருக்கும். அவற்றின் இருண்ட மேற்பரப்புகள் ஒளியை உறிஞ்சி அச்சுறுத்தும் கிட்டத்தட்ட பயங்கரமான கம்பீரத்தை வெளிப்படுத்தும். சன்னி இந்த நம்பமுடியாத விவரமான படத்தில் கவனம் செலுத்தி கரு உருவெடுக்கும்படி மனதளவில் கட்டளையிட்டதால் அது உடனடியாக பதிலளித்து மார்பிங் செய்து விரிவடைந்து சன்னியின் தெய்வீக கற்பனையின் பிறையிலிருந்து நேரடியாக திடப்படுத்தியது.
உயரமான மற்றும் வலிமையான ஒரு உயிரினம் இப்போது அவருக்கு முன்னால் தொங்கவிடப்பட்டது. உண்மையான வாழ்க்கை அதன் வடிவத்தை உயிர்ப்பிக்காமல் கூட, அது பண்டைய ஆணவத்தின் பேரொளியை வெளிப்படுத்தியது, எல்லா உலக உடைமைகளிலிருந்தும் விலகிய ஒரு தனிமையான உயிரினம். உடனடியாக சன்னி தனது அபரிமிதமான நம்பிக்கை புள்ளிகள் ஆபத்தான விகிதத்தில் குறைந்து வருவதை உணர்ந்தார். இந்த அற்புதமான கொடூரமான வடிவத்தை வடிவமைக்கும் செயலால் அவரது நம்பிக்கை புள்ளிகள் சுமார் 50,000 மறைந்துவிட்டன. சன்னி ஒரு கணம் திகைத்தாள். அடிப்படை கருவிற்கான அவரது ஆரம்ப மதிப்பீடு 5000 நம்பிக்கை புள்ளிகள் மட்டுமே. இந்த உயிரினத்தின் உடல் இவ்வளவு வானியல் தொகையாக இருந்தால், அதன் வலிமையான திறன்கள் கோரும் அதிகப்படியான செலவை மட்டுமே அவரால் கற்பனை செய்ய முடியும். இருப்பினும் சன்னி தனது குறுகிய அதிர்ச்சியை அசைத்து உயிரினத்தின் திறன்களை சிந்திக்கத் தொடங்கினார். குறைந்து வரும் நம்பிக்கை புள்ளிகளுக்கு அவர் அதிகம் கவனம் செலுத்தவில்லை. அவரது தனிப்பட்ட கடவுள் அரட்டையானது மற்ற ஆர்வமுள்ள கடவுள்களிடமிருந்து ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான செய்திகளுடன் தொடர்ந்து ஒலித்தது, அனைத்தும் அவரது தனித்துவமான வெளிப்பாடுகளுக்காக கூச்சலிடுகின்றன. அவர்களின் நிலையான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதன் மூலம் ஓரிரு மணி நேரத்தில் இலட்சக்கணக்கான விசுவாச புள்ளிகளை எளிதாக பெற முடியும் என்பதை அவர் உறுதியாக அறிந்திருந்தார். எனவே சன்னிக்கு விசுவாசம் இன்றியமையாததாக இருந்தாலும் இந்த நேரத்தில் மிகவும் அழுத்தமான கவலையாக இல்லை. எதை தேர்ந்தெடுப்பது, எதை தேர்ந்தெடுப்பது என்று முணுமுணுத்த சன்னி தனது புதிய டிராகனின் திறன்களை பற்றிய ஆழ்ந்த சிந்தனையை மீண்டும் தொடங்கினார். இந்த விசுவாசமான தோழருக்கு அவர் தனது முக்கிய மூலோபாய தேவைகளை வெளிப்படுத்தத் தொடங்கினார். எனக்கு விதிவிலக்கான பயணத்திறன்கள் இருக்க வேண்டும், ஒவ்வொரு வெரிடியா கண்டத்தையும் சிரமமின்றி கடக்க முடியும், மேலும் என் பிரதேசம் தவிர்க்க முடியாமல் இந்த உலகத்தை தாண்டி விரிவடையும் போது மற்ற கிரகங்களுக்கும் பயணம் செய்ய வேண்டும் என்று அவர் தனது டிராகனுக்கு விண்வெளி உறவை வழங்க முடிவு செய்தார். இந்த ஆழமான சக்தியை வழங்குவதில் அவர் தனது எண்ணங்களை ஒருமுகப்படுத்தியபோது அவர் திடீரென்று தனது நம்பிக்கை மீண்டும் ஒருமுறை குறைவதை உணர்ந்தார். இந்த முறை இன்னும் பெரிய, மிகவும் வேதனையான தொகை. சுமார் 1,50,000 நம்பிக்கை புள்ளிகள். சன்னி புலம்பினார். மகத்தான, தொடர்ச்சியான இழப்பில் தனது தெய்வீக முகத்தை கடந்து ஒரு உண்மையான புன்னகை. அவர் இப்போது தனது டிராகனை அத்தியாவசியமான தாக்குதல், பாதுகாப்பு மற்றும் ஆதரவு திறன்களுடன் சித்தப்படுத்த வேண்டும். பாதுகாப்பிற்காக அவர் அதற்கு அடிப்படை மற்றும் உடல் ரீதியான பாதுகாப்பை வழங்கினார். மற்றொரு மகத்தான 1,00,000 நம்பிக்கை புள்ளிகள் செலவாகும். அதன் தாக்குதல் மற்றும் பயன்பாட்டு திறன்களுக்காக அவர் மந்திரங்களை பயன்படுத்துவதற்கான மேஜிக் அஃபினிட்டியை வழங்கினார். இது 1,50,000 நம்பிக்கை புள்ளிகளின் மற்றொரு குறிப்பிடத்தக்க செலவினமாகும். அவருடைய நம்பிக்கை இருப்புக்கள் இப்போது கணிசமாக குறைந்துவிட்டன. அவர் 50,000 நம்பிக்கை புள்ளிகளை மட்டுமே வைத்திருந்தார். டிராகனின் வளர்ச்சியை நிறுத்த அவர் முடிவு செய்தார். சிறப்பு கண் சக்திகள், சரளமாக தொடர்பு கொள்ளும் திறன் மற்றும் அதன் கையொப்பம் மூச்சு திணறல் போன்ற மிகவும் சக்தி வாய்ந்த திறன்களை வழங்குவதற்காக காத்திருந்து அதிக நம்பிக்கையை குவிக்க முடிவு செய்தார். தனது சொந்த நேரத்தின் அடுத்த 4 மணி நேரங்களுக்கு சன்னி தனது தனிப்பட்ட அரட்டையில் மற்ற கடவுள்களுக்கான பல்வேறு பொருட்களை வெளிப்படுத்த முழு மனதுடன் தன்னை அர்ப்பணித்தார். நடைமுறையில் எளிமையாக தனது நம்பிக்கை இருப்புக்களை திறம்பட நிரப்பினார்.
அவரது நம்பிக்கை கருவூலங்கள் மிகவும் வசதியான நிலைக்கு நிரப்பப்படுவதை அவர் உணர்ந்ததைப் போலவே சுமார் 3 மில்லியன் மக்கள் சக்தி வாய்ந்த எதிரொலிக்கும் உலகளாவிய அறிவிப்பு பரந்த தெய்வீக மண்டலம் முழுவதும் எதிரொலித்தது. உலகளாவிய அறிவிப்பு. உங்கள் இரண்டாவது தெய்வீக நாளை நிறைவு செய்ததற்கு வாழ்த்துக்கள். இப்போதிலிருந்து ஒவ்வொரு உலகத்திற்கும் முன்னேற்றத்தின் சாம்ராஜ்யம் திறக்கப்பட்டுள்ளது.